Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் note, serial number 02P327733, insert number L. இந்த note 2016ஆம் ஆண்டு அச்சிடப்பட்ட note. மதிப்பு 1 ரூபாய். அகலம் 97 mm, உயரம் 63 mm, எடை 90 GSM gram. பாதுகாப்பு அம்சங்கள்: நீர்வரிக்குறி. பயன்படுத்தப்பட்ட பொருள் 100% பருத்தி துணி உள்ளடங்கும். Cotton rack content. வடிவமைப்பு சாகர் சாம்ராட் ஆயில் ரிக். பழைய ரூபாய் நோட்டுகளின் மதிப்பு அதன் அரிதாக நோட்டுகள் லட்சக்கணக்கில் விற்கப்படுவதாக கூறப்படுகின்றது. அதன் கண்டிஷன் மற்றும் எண்களின் அடிப்படையில் மாறுபடும். இந்த note நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 1 ரூபாயிலிருந்து 45 ரூபாய் வரைக்கும் விலை போகும். அது சிக்னேச்சரின் அடிப்படையில், கையெழுத்தின் அடிப்படையில் விலை போகும். இந்த மாதிரி நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com, OLX, indiamart.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.